பன்றி வளர்ப்பு என்பது இந்தியாவிலும் உலகளாவிய அளவிலும் முக்கியமான கால்நடை தொழிலாகும். பன்றி வளர்ப்பு தொழிலில் முதலீடு குறைவாக இருக்கும் போதும் நல்ல திட்டமிடல் மற்றும் பராமரிப்பு மூலம் அதிக லாபம் பெற முடியும். பன்றியின் இறைச்சி, உரு, தோல் போன்றவை பல வணிக சந்தைகளில் மிகவும் தேவைப்படும் பொருட்களாக உள்ளன. பன்றி வளர்ப்பில் முதல் படி சிறந்த பன்றியை தேர்வு செய்தல் ஆகும். பன்றியின் இனமும் உடல் அமைப்பும் உடல் வலிமையும் நோய் எதிர்ப்பு திறனும் மிக முக்கியமானது. பொதுவாக லேண்ட்ரேஸ், யார்க்ஷயர், டியூரோக் போன்ற இனங்கள் விரிவாக வளர்க்கப்படுகின்றன. இந்நிலையில் ஒரு பன்றி வளர்ப்பு தொழிலைத் தொடங்க குறைந்தது சில மாதங்கள் மற்றும் அனுபவம் தேவைப்படுகிறது. பண்ணை இருப்பிடத்தை தயார் செய்வது முக்கியமானது. பன்றிக்கு சுத்தமான, போதுமான இடம், வான் பராமரிப்பு மற்றும் நீர் வசதி கொண்ட இடம் வேண்டும். ஸ்டால் அல்லது பிக்ஸ்டாய் என்பதனை தூய்மையான முறையில் கட்டி பன்றிகளை பாதுகாப்புடன் வளர்க்க வேண்டும். இல் காற்றோட்டம், வெப்பநிலை, சோலை தடுப்பு ஆகியவற்றை கவனித்தல் மிகவும் முக்கியம். பன்றிகள் வெப்பம் மற்றும் ஈரப்பதம் குறைவாக இருந்தால் வளர்ச்சி குறையும், நோய் அடைவது கூடும். பன்றி வளர்ப்பில் உணவு மற்றும் சத்துணவு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பன்றிக்கு காய்கறி, தானியம், மட்டு உணவு, புரோட்டீன் கலவைகள், வைட்டாமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் ஆகியவற்றை அளிக்க வேண்டும். உணவின் அளவு மற்றும் தரம் பன்றியின் வளர்ச்சியையும் இறைச்சியின் தரத்தையும் நேரடியாக பாதிக்கும். பன்றிகளுக்கு தினசரி உணவை கொடுத்தல், பஞ்சாயத்து நேரத்தில் சீரான பராமரிப்பு அவசியம். நீர் வசதி மற்றும் சுத்தம் மிகவும் முக்கியம். பன்றிகள் எப்போதும் சுத்தமான தண்ணீர் குடிக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். ஐ சுத்தமாக வைத்திருத்தல், கழிவு நீரை சரியாக அகற்றல் மற்றும் போஷாக்கு தரம் சரிபார்த்தல் பன்றியின் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் உதவும். பன்றி வளர்ப்பில் நோய் மற்றும் சுகாதார பராமரிப்பு மிக முக்கியம். Swine fever, foot and mouth disease, parasitic infection போன்ற நோய்கள் பன்றியின் வளர்ச்சியை பாதிக்கும். இதற்காக தடுப்பூசிகள், நோய் பரிசோதனை, குவாரண்டைன் மற்றும் மருத்துவ ஆலோசனை கடைபிடிக்க வேண்டும். சில நேரங்களில் புரோபயாட்டிக்ஸ் மற்றும் ஆர்கானிக் ஃபீட் பயன்படுத்தி நோய்களை கட்டுப்படுத்த முடியும். பன்றியின் வளர்ச்சி இரண்டு முக்கிய கட்டங்களில் நடக்கும்: பிக்லெட்ஸ் மற்றும் அடல்ட் பிக்ஸ். பிக்லெட்ஸ் ஒன்று மூன்று மாதத்தில் வளர்ச்சி அடைகின்றன. அதன் பிறகு அதிக உணவு அளவு மற்றும் பராமரிப்பு அடல்ட்க்கு தேவைப்படுகிறது. உணவின் அளவு மற்றும் நேர்முறையான பராமரிப்பு பன்றியின் இறைச்சி தரத்தை உயர்த்தும். அறுவடை மற்றும் சந்தை வெளியீடு பன்றி வளர்ப்பில் முக்கிய பகுதியாகும்.
சாதாரணமாக பன்றிகளை ஆறு எட்டு மாதங்களில் சந்தைக்கு ஏற்ற அளவுக்கு வளர்க்க முடியும். பன்றியை எடுப்பது, விற்பனைக்கு தயாரிப்பது ஆகியவற்றில் நேர்மறை முறைகள் மற்றும் சுத்தம் பன்றியின் தரத்தை அதிகரிக்கும். பன்றி வளர்ப்பில் வருமானம் மற்றும் முதலீடு குறித்தும் கவனம் தேவை. ஸ்டால் கட்டிடங்கள், பன்றிகள், உணவு மற்றும் சுகாதார பராமரிப்பு முதலீடாகும். ஆரம்ப முதலீட்டில் சில லட்சம் ரூபாய் தேவைப்படலாம். ஆனால் சரியான திட்டமிடல், நோய் கட்டுப்பாடு மற்றும் சந்தை அறியாமை இல்லாமல் அதிக லாபம் பெறலாம். இறைச்சி விலை, சந்தை கோரிக்கை மற்றும் விற்பனை நேரம் வருமானத்தை நேரடியாக பாதிக்கும். பன்றி வளர்ப்பு தொழில் சிறிய விவசாயிகளுக்கும் வணிகர்களுக்கும் ஏற்றுமதி சந்தைக்குமான வாய்ப்புகளுக்கும் ஏற்றதாகும். இந்தியாவில் பன்றி இறைச்சி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சந்தையில் அதிக மதிப்புள்ள பொருள் ஆகும். பன்றியின் தோல், உரு மற்றும் கூடுதல் பொருட்கள் வணிகத்தில் கூடுதல் வருமானம் தரும். பிற பராமரிப்பு முறைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஸ்டால் சுத்தம், வயிற்று சுத்தம், இல் வெப்பநிலை கண்காணிப்பு, ஸ்டால் காற்றோட்டம் மற்றும் பஞ்சாயத்து பராமரிப்பு ஆகியவை பன்றியின் வளர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். நோய் பரிசோதனை மற்றும் தடுப்பூசி திட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். முடிவில், பன்றி வளர்ப்பு என்பது நுண்ணறிவு, திட்டமிடல் மற்றும் பராமரிப்பு ஆகியவற்றின் இணைவு மூலம் வெற்றியடையும் தொழில் ஆகும். தொழில்நுட்பம் மற்றும் அறிவுடன் செயல்பட்டால் சிறிய முதலீட்டில் அதிக வருமானம் பெற முடியும். பன்றி வளர்ப்பு தொழில் விவசாயிகளுக்கும் வணிகர்களுக்கும் ஒரே நேரத்தில் சுயாதீனமான வருமான வாய்ப்பையும் இந்தியாவின் மீட்டான இறைச்சி சந்தையில் நுழைவும் உதவும். பன்றி வளர்ப்பில் வெற்றி பெற பெரியவர்கள் மற்றும் இளம் விவசாயிகள் பொறுமை, சிந்தனை திறன் மற்றும் தொழில்நுட்ப அறிவு ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். இதன் மூலம் பன்றியின் வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் வருமானம் உறுதி செய்யப்படும். பன்றி வளர்ப்பு தொழிலை கையாள்வது சிக்கலான சூழல் மற்றும் நோய் கட்டுப்பாடு ஆகியவற்றை முழுமையாக பின்பற்றும் போது மட்டுமே வெற்றியடைய முடியும்.